வணக்கம் சொந்தங்களே, Tamilarkalin Kural உங்கள் வீடு தேடி வருகின்றது. இன்றைக்கு தமிழரசு கட்சியின் செயற்குழு கூட்டம் நடந்திருக்கின்றது. அந்த செயற்குழு கூட்டத்திலே ஒரு சலசலப்பும் நடந்திருக்கின்றது என்றுதான் சொல்ல முடியும். சுமந்திரன் வெற்றி பெற்றிருக்கின்றார். சுமந்திரன் என்ன நினைத்தாரோ அதை சாதித்திருக்கின்றார். சுமந்திரன் அதாவது தமிழரசு கட்சியை கைப்பற்ற வேண்டும் என்று அவர் எடுத்திருக்கின்ற சபதத்திலே ஒரு படி முன்னேறி இருக்கின்றார் என்றுதான் சொல்ல முடியும். அங்கே சி வி கே சிவஞானம் அவர்கள் தற்காலிக தலைவராக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். அதுதான் சுமந்திரனின் விருப்பம். அது மட்டுமல்ல, மாவை சேனாதிராஜா அரசியல் அமைப்பு தலைவராக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். அவர் தலைவர் என்ற இதிலிருந்து அவர் விலக்கு விலக்கப்பட்டு அரசியல் அமைப்பு தலைவராக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். இந்த தமிழரசு கட்சி எப்பதான் இந்த பிரச்சனைகள் தீரும், எப்பதான் ஒரு நிரந்தரமான தலைவரை அவர்கள் கொண்டு இயங்குவார்கள் என்று உண்மையாக ஒரு புரியாத புதிராக இருக்கின்றது. இங்கே அங்கே தமிழரசு கட்சி பொதுக்குழு உறுப்பினர்களால் தெரிவு செய்யப்பட்ட தலைவர் இன்னும் இருக்கின்றார். அது அங்கே வழக்காக வழக்கு போய் போய் கொண்டிருக்கின்றார். அந்த வழக்கு இன்றும் நிலுவையில் இருக்கின்றது. இதை நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால், இங்கே தமிழரசு கட்சி மக்கள் மத்தியிலே செல்வாக்கு இழந்து கடந்த தேர்தலிலே படுதோல்வி அடைந்திருக்கின்றது. அவர்கள் சொல்லலாம், எல்லா மாவட்டத்திலும் ஒரு எம்பியை பெற்றிருக்கிறோம் என்று. அது வெற்றி அல்ல. மட்டக்களப்பு மாவட்டத்தை தவிர மற்ற இடங்களிலெல்லாம் அவர்கள் படுதோல்வி அடைந்திருக்கிறார்கள் என்பதுதான் உண்மையான விடயம். அங்கே நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால், சம்பந்தன் இருக்கும் பொழுது தனது கைக்குள் அந்த கட்சியை வைத்திருந்தார். வேறு ஒருவரையும் அங்கே முன்னுக்கு வர விடவில்லை. வயது போய் பெட்டியிலே போகும் வரைக்கும் அவர்தான் தலைவராக இருந்தார். அதற்கு அவர்தான் தலைவர் என்ன, அவர்தான் அதற்கு பொறுப்பாக இருந்தார். மாவை சேனாதிராஜா தலைவராக இருந்தாலும் அங்கே சம்பந்தர் சொல்லுவதுதான் நடக்கும். அதற்கு அப்புறமாக இப்பொழுது அங்கே திருகோணமலை மாவட்டத்திலே சம்பந்தர் என்ற இடத்திற்கு குகதாசன் என்ற ஒருவரை கொண்டு வந்திருக்கின்றார்கள். அவர் கனடாவில் இருந்தவர், தமிழரசு கட்சியின் கனடாவில் வேலை செய்தவர். இன்றைக்கு அவரை கொண்டு வந்திருக்கின்றார்கள். அவரை பார்த்தீர்கள் என்று சொன்னால் உண்மையாகவே வயது முதிர்ந்தவர், நடக்கக்கூட முடியாமல் இருக்கின்ற ஒருவர். அவர் என்ன மக்களுக்கு செய்ய முடியும், தமிழ் மக்களுக்கு என்ன செய்ய முடியும் என்று நீங்கள் ஒரு கணம் சிந்தித்து பாருங்கள். தமிழ் மக்களுக்கு தமிழ் மக்களுடைய இனப்பிரச்சனை தான் ஒரு பிரச்சனை என்று இவ்வளவு காலமும் பேக்காட்டி கொண்டு திரிந்த இந்த தமிழரசு கட்சி தமிழ் மக்களின் உண்மையான பிரச்சனைகளை கவனிப்பதே இல்லை. அவர்கள் இதை சொல்லி சொல்லியே பாராளுமன்றத்தில் நாளடித்து கொண்டு நேரத்தை வீணடித்துக் கொண்டு தங்களை மேம்படுத்தி கொண்டார்கள், தங்களை பலப்படுத்தி கொண்டார்கள், பண ரீதியாக பணக்காரர்களாக வந்திருக்கின்றார்கள். ஆனால் இங்கே பார்த்தீர்கள் என்று சொன்னால் மக்களுக்கு இருக்கிற அடிப்படை பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு இவர்கள் முன்வரவில்லை.
இப்பொழுது வைத்தியர் அர்ச்சுனா அங்கே வடமாகாணத்திலே வந்த பின்பாக அங்கே நீங்கள் எவ்வளவு கலவரங்கள் தொடங்கி இருக்கிறது என்று பாருங்கள். வைத்தியர் அர்ச்சுனாவுக்கு எதிராக கிளம்பி இருக்கின்றார்கள். ஏனென்றால் ஒருவர் குறைகளை கண்டுபிடிக்கும் பொழுது, குறைகளை கூறும் பொழுது அதை பொறுக்க முடியாமல் இருக்கின்றவர்கள் இன்றைக்கு அவருக்கு எதிராக அம்பு விட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இதே நிலைமை இன்னும் கிழக்கு மாகாணத்தில் இன்னும் நடக்கவில்லை. இன்னும் கிழக்கு மாகாணத்திலே உண்மையாக குகதாசன் திருகோணமலையிலே என்ன செய்கிறார் என்று எனக்கு தெரியவில்லை. குகதாசனால் ஒன்றுமே செய்ய முடியாது. ஆகவே இந்த தமிழரசு கட்சி மட்டக்களப்பு மாவட்டத்திலே நான் ஒரு கம்ப்ளைண்டும் சொல்லவில்லை. ஏனென்று சொன்னால் மட்டக்களப்பு மாவட்டத்திலே ஒரு தரமான டீம் அங்கே இருக்கின்றது, அதை செய்து கொண்டிருக்கின்றார்கள், வெற்றியும் அடைந்து காட்டியிருக்கின்றார்கள். மற்ற மாவட்டங்களில் எல்லாம் தமிழரசு கட்சி படு தோல்வி அடைந்திருக்கின்றது. இவர்கள் இப்படியே இருந்தார்கள் என்று சொன்னால் இந்த தோல்வி நிரந்தரமாக போகும், இதைவிட கேவலமாக போய்விடும். இங்கே சுமந்திரனுடைய இந்த சல்லடைகளுக்கும் சுமந்திரனுடைய இந்த இந்த பிரச்சனைகளுக்கும் இவர்கள் இடம் கொடுப்பார்களாக இருந்தால், இடம் கொடுத்து கொண்டுதான் இருக்கிறார்கள், இடம் கொடுப்பார்களாக இருந்தால் இல்லை, இடம் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு கூட அந்த செயற்குழு கூட்டத்திலே வெற்றி அடைந்திருக்கின்றார். ஒரு மக்கள் சம்பந்தமான ஒரு தீர்மானத்தை இவர்கள் எடுக்கவில்லை. மக்கள் சார்பாக எந்த பிரச்சனைகளை பற்றியும் பேசவில்லை. மக்களுக்கு இருக்கிற அடிப்படை பிரச்சனைகளான காணி பிரச்சனை, வேலையின்மை பிரச்சனை, விலையேற்ற பிரச்சனை, மக்கள் வசிக்க முடியாமல் அன்றாடம் சீவிக்க முடியாமல் அவ அவதிப்படுகின்ற பிரச்சனைகளுக்கு கூட இவரால் இவர்களால் கதைத்து ஒரு தீர்மானம் போட முடியவில்லை. ஆனால் இவர்கள் என்ன செய்கின்றார்கள் என்று சொன்னால் தங்களுக்குள்ளே அடிபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். யார் பெரியவர் என்று சொல்லி, யார் பெரியவர், யார் இந்த கட்சியை நடத்துவது என்று சொல்லி. அதில் சுமந்திரன் வெற்றி பெற்றிருக்கின்றார். இன்றைக்கு சி வி கே சிவஞானம் இன்றைக்கு தலைவராக தெரிவு செய்வார். எவ்வளவு காலம் இருக்க போகிறார் என்று தெரியாது, காலவரையறையற்றதாக இருக்கும். ஆகவே ஸ்ரீதரன், அதாவது பொதுக்குழுவால் தெரிவு செய்யப்பட்ட ஸ்ரீதரன், தலைவர் ஸ்ரீதரன் அங்கு இருக்கும் பொழுது அது இன்று வழக்காக போயிருக்கின்றது. அந்த வழக்கு எப்போ முடிய போகிறது என்று ஆண்டவனுக்கு தான் தெரியும். ஆகவே மக்கள் மத்தியிலே மக்கள் மனங்களிலிருந்து வீசி எறியப்பட்ட தமிழரசு கட்சி இன்னும் கூத்தாடிகள் போல் கூத்தாடி கொண்டு திரிகின்றது. இன்றைக்கு வவுனியா மாவட்டத்திலே ஒரு ஹோட்டலை பிடித்திருக்கிறார்கள். அங்கே கூத்தாடிகள் போல் கூத்தாடி திரிகின்றார்கள். ஒவ்வொரு மாவட்டத்திலும் பிரச்சனைகள் இருக்கின்றது.